Round Table India, Ladies Circle இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரீடம் த்ரூ எஜுகேஷன், அதாவது கல்வியினால் மட்டும்தான் சுதந்திரம் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு மோட்டோவில் தான் நம்ம வந்துட்டு ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறோம். இது வரைக்கும் இந்தியா முழுவதும் ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட கவர்மெண்ட் ஸ்கூல்ஸுக்கு கிளாஸ் ரூம்ஸ் கட்டி கொடுத்துருக்குறோம். அது வந்துட்டு கல்விங்கிறது வந்துட்டு வெறும் படிப்பு மட்டும்தான் கிடையாது. அதை தாண்டி உலகத்தில் இருக்க பல விஷயங்களை அதை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஃப்ளைட் ஆஃப் ஃபேண்டசிங்கிற ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்திருக்கிறோம். அதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைங்களுக்கு ஒரு ஃபஸ்ட் டைம் ஃப்ளைட் எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்து அவங்க வெளியே இருக்கிற ஒரு ஊருக்கு கூட்டு போய் அந்த ஊரை சுற்றி காமிச்சு சில விஷயங்களை அவங்களுக்கு வந்துட்டு கற்றுக்கிறதுக்கான ஒரு ஆப்ஷனாக இது இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இது பண்ணுறோம். இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம இப்போது கரூர் மாவட்டத்தில் இருக்கிற சோமூர் கவர்மெண்ட் ஸ்கூலில் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் தான் நம்ம கூப்பிட்டு போகிறோம். அவங்க ஒரு முப்பது குழந்தைகள், மூன்று டீச்சர்ஸு எல்லாரும் வந்துட்டு இன்னைக்கு வந்துட்டு நம்ம இங்கேருந்து சென்னைக்கு கூட்டு போயிட்டு அங்கே விஜிபி மெரைன் கிங்டம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிளானட்டோரியம், மாலு, பீச், அந்த மாதிரி இடங்களெல்லாம் சுற்றி காமிச்சு திரும்ப வந்துட்டு இன்னைக்கு ராத்திரி கூப்பிட்டு வந்து கரூர்லேயே ட்ராப் பண்ணுறோம். ஸோ கரூரில் இருக்க குழந்தைங்க வந்துட்டு இது மாதிரி ட்ராவல் பண்ணுறாங்கன்னு உடனே நம்ம எம்எல்ஏ சார் வந்துட்டு அவங்களுக்கு வந்து வழி அனுப்பி வைக்க வந்திருக்கிறாரு. அவருக்கு நன்றி. அதுவும் இல்லாமல் வந்துட்டு அவர் குழந்தைங்க எல்லாத்துக்குமே வந்துட்டு கிஃப்ட்டும் கொடுத்துருக்கிறாரு. அதுக்கும் thank you sir. குழந்தைகள் சார்பாக நன்றி.